Practice பண்ணுறாங்க.
ஓஹோ சுவாமி, தங்கள் பாதம் மீது பானுமதி ஒரு கோடி வந்தனம் சுவாமி.
இந்த ஈரேழு உலகிலே நீரோடி வந்து பெண்ணை பானுமதி எழுந்திரு.
கூடியிருக்கும் சபையிலே என்னை அழைத்த காரணம் என்னமம்மா?
நீ அரண்மனையில் கானகம் சென்று வேட்டையாடி வருகிறேன். யாராவது யாசகம் கேட்டு வந்தால் சன்னலை வறுத்து கொடுத்து அனுப்பு.
அப்படியே ஆகட்டும்.
சன்னலா என்ன மூட்டியா கட்ட போறீங்க? அடே மடையா, சன்னல் என்றால் விதைகளடா விதை.
வறுத்த விதைகள் எப்படி முளையும்? அவ்வளவு நல்லா எங்க மகன்
<laughs>
சரிங்க சாமி. எந்த ஊரு, எந்த தேசம்? அம்மா, நான் மலையாள தேசம் பாலக்காடு ஊர்ல இருந்து வரேன். சரி சரி, உன் கையை நீட்டி சொல்றேன். எம்மா கங்கா பவானி தாயே வாரும் அம்மா காளி ஈஸ்வரியே நாவில் வந்தருளும்.
அனைவருக்கும் வணக்கம். பங்கேற்பாளர்கள் சான்றிதழை அந்தந்த அறைகளில் பங்கேற்பாளர்கள் போட்டி நடந்த அறைகளுக்கு சென்று பெற்றுக்கொள்ளவும். நாமக்கல் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், சேலம் மாவட்டம், வேலூர் மாவட்டம் இந்த 4 மாவட்டங்களை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர்கள் பொது பதிவு, அதாவது ஜெனரல் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான அந்த படிவங்களை பெற்று சென்று இதுவரை ஒப்படைக்கவில்லை. எனவே இந்த 4 மாவட்டங்கள் நாமக்கல், வேலூர், சேலம், விழுப்புரம் 4 மாவட்டங்களை சேர்ந்த ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த படிவங்களை பூர்த்தி செய்து உடனடியாக ஒப்படைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாமக்கல், சேலம், வேலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பயிற்றுநர்கள்
பாஞ்சாலிய வஸ்திரபங்கம் செஞ்சு
மெயில் அருகில் வந்து தொடர்பு கொள்ளும்படியும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அத்தியாவாசம் முடிஞ்சு பங்குல பிரகாரம் வந்து பாதி நாட்டு கேட்பாங்க. கொடுப்பீங்களா?
அது எப்படி கொடுப்போம்?
கொடுக்காம இருந்தா 18 நாள் யுத்தம் ஏற்படும்.
ஐயோ,
யுத்தத்துல 16 சனி வாடு போகு தாயி, வாடு போகு. யா வாக்கு இல்ல, எல்லாரே ஒரு ஜக்கம்மா வாக்கு தாய், ஜக்கம்மா வாக்கு. அடே, அவர் சொல்வது அனைத்தும் உண்மைதான்.
போமா, போமா, எதுக்கு வந்து சொல்லுங்க, போமா. பரவாயில்ல, போ.
கிருஷ்ணனாகிய நான் உங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தில் எப்படி இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தார்களோ, அப்படியே மக்களாகிய நீங்களும் நெகிழியை தவிர்த்து மக்களோடு இணைந்து வாழ வேண்டும். இதுவே என் கோரிக்கையாகும். மங்கள மங்கள மகாதேவா, எங்களை காத்திட நீ வா வா. மங்கள மங்கள மகாதேவா, எங்களை காத்திட நீ வா வா. எங்களை காத்திட நீ வா வா. எங்களை காத்திட நீ வா வா. எங்களை காத்திட நீ வா வா.
நீலகிரி.